அண்ணாந்து பார்த்து முழு மனதாய் வாழ்த்தி நிற்போரே முன்பள்ளி ஆசான்கள். இன்றைய நிகழ்வின் தலைமை உரையினை வழங்குவதற்காக
இந்த நிகழ்வானது இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு வந்து நான் மட்டும் காரணமில்லை.
சிறு வயதிலிருந்து முளைத்திட வேண்டும். அவ்வாறு முளைக்கின்ற போது அது நாட்டின் வெற்றிகளுக்கும் மற்றும்
இங்கே தலைமை உரையிலே ஒரு சந்தேகத்துடன் தலைவர் அவர்கள் தனது நிகழ்வு சிறப்புற நடந்ததோ என்ற ஒரு கேள்வி.
என்ன லொக் பண்ணி வச்சிருக்கிய? ஆ? எது லொக் பண்ணி வச்சிருக்க?
லைட். ஓடுங்க, ஓடுங்க.
கூப்பிட்டு போனேன்.
ஒரே டியூன் எடுத்துட்டு ஒரே முதல்ல அனுப்பி பழக்கிக்கிட்டு. அதான்.
மீன் பிடித்தல் விளையாட்டு திறம்பட விளையாடிய மாணவர்களுக்கு பாராட்டுகள். அவர்களுக்கு பயிற்றுவித்த முன்பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் நெறியாளர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து நீர் நிரப்புதல் விளையாட்டு முன்பள்ளி மழலைகள், அன்னை தெரேசா முன்பள்ளி மழலைகள், நளினி முன்பள்ளி மழலைகள், மத்திய கிழக்கு முன்பள்ளி மழலைகள் மற்றும் கொடிகாமம் மத்திய முன்பள்ளி மழலைகள், வெள்ளாம்பட்டி முன்பள்ளி மழலைகள் இணைந்து கொள்வர். நிகழ்வுகளின் வரிசையில் மைதானம் காண இருப்பது நீர் நிரப்புதல் விளையாட்டு. நீர்
மடிக்கிறீங்க செல்லம்.
ஏத்தி பிடிச்சாலே சரியம்மா.
செல்லம் பஞ்சம் ஏத்தி பிடிக்கம்மா.
ஏத்தி பிடிக்காம பிடிக்கம்மா.
ஒரு சொட்டு தண்ணீரும் போயில.
மற்றும் உடலுள்ள ஆரோக்கியங்களை ஏற்படுத்த வேண்டும். அவர்கள் நாட்டின் எதிர்காலத்தில் சிறந்த வீர
2025ஆம் ஆண்டிற்கான கொடிகாம குடும்ப முன்பள்ளிகளின் செயற்பட்டு மகிழ்வோம்.
இன்றைய நிகழ்வின் தலைமை உரையினை வழங்குவதற்காக கொடிகாமம் குடும்ப முன்பள்ளி இணைப்பாளர் செல்வி மிதராநந்தி பாஸ்கரலிங்கம் அவர்களினை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
மற்றும் ஆசிரியர்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, குடும்பத் தலைவிகளே, நடுவர்களே, ஆனது இன்றியமையாத ஒன்றாகும். அந்த வகையில் இன்றைய காலகட்டத்தில் ஒற்றுமையானது மிகவும் முக்கியம் என்பதை உணர்த்தும் வகையில் விளையாட்டுகள் ஒவ்வொன்றும் குழுக்களாக இங்கு நடைபெற்றிருப்பதனை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். ஆகவே முன்பள்ளிகள் போலவே மாணவர்களிடையே ஒற்றுமையையும் விடாமுயற்சியையும் வெற்றி தோல்விகளை சமமாக மதிக்கும் மனப்பான்மையையும் பெற்றோர்களாகிய நீங்களும் பிள்ளைகளுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதில் தோல்வியை ஒரு தோல்வியாக நினைக்காது மீண்டும் அதிலிருந்து நாம் மீளலாம் என்பதனை பிள்ளைகளுக்கு இன்றே நீங்கள் அதை கற்றுக் கொடுத்தால் எதிரில் வந்திருந்து எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்வினை கண்டுகளித்தமைக்காக அவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து வரவேற்றுக் கொள்கின்றேன். தொடர்ந்து இங்கு விருந்தினர்களாக வருகை தந்திருப்பவர்களையும் நான் நோக்க வேண்டும். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, சிங்கப்பெண் என்று கூறுவதில் அவருக்கு நிகர் அவரேதான்.
அவர்கள்தான் கூற வேண்டும். இந்த நிகழ்வானது இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு வந்து நான் மட்டும் காரணமில்லை, எனது குடும்ப ஆசிரியர்கள் தான் இதற்கான காரணம். அவர்களின் விடாமுயற்சியும் உறுதுணையுமே காரணமாகும். பரிசு பொருளானது இன்றியமையாத ஒன்று. ஆகவே நான் பரிசு பொருள் என கேட்டு நின்ற போது எனக்கு ஓம் என கூறியவர் என்று நான் திரும்பி அவரிடம் சென்று கேட்டபோது அவர் அந்த பரிசு பொருள் தருவதற்கு மறுத்துவிட்டார். அந்த நிலையில் நான் என்ன செய்வதென்று தெரியாத நிலையில்தான் எமது முன்பள்ளி ஆசிரியராகிய நிர்மலாக்கா தனது சகோதரரான பிரபாகரன் என்பவர் லண்டனில் இருக்கின்றார் எனவும் தான் அவரிடம் கேட்டு பார்க்கிறேன் என கூறியும் உடனே அந்த தருணத்திலே அவர் கேட்டு அந்த மாணவர்களுக்கான பரிசு பொருட்களை பெற்றுத்தந்தார். ஆகவே அந்த பரிசு பொருளை பெற்றுத் தந்தமைக்காக நிர்மலாக்காக்கும் நன்றியை கூறி அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி. அத்தோடு இந்த மைதான ஒழுங்கு செய்வதற்காக நளினி முன்பள்ளி ஆசிரியர் வந்து அவர்களது கிளப்பில் இருந்து சில பேரை கூட்டிட்டு வந்துதான் இதை அவங்களுக்கு ஒழுங்கமைப்பு செஞ்சு தந்தவர். அந்த வகையிலே அவர்களுக்கும் எனது நன்றி. அதாவது நான் நன்றி கூறுவதாக இல்லை, நன்றி கூறுவார்கள், இருந்தாலும் எனக்கான சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் அவர்களுக்கும் நன்றியை கூறி எனது தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
சிறு வயதிலிருந்து முளைத்திட வேண்டும். அவ்வாறு முளைக்கின்ற போது அது நாட்டின் வெற்றிகளுக்கும் மற்றும் சர்வதேச ரீதியான வெற்றிகளுக்கும் அதை வழிவகுக்கும் என்பதனையும் இன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு இன்றைய நிகழ்வின் தலைவர் என்ற வகையில் தலைமை உரையை ஆற்றிய எங்களுடைய கொடிகாமம் குடும்ப முன்பள்ளி இணைப்பாளர் செல்வி மிதிலாநந்தி பாஸ்கரலிங்கம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் உரைக்கான நேரத்தில் சிறப்பு விருந்தினர் உரையை வழங்குவதற்காக தென்மராட்சி கல்வி வலயத்தின் செயற்பட்டு மகிழ்வோம் இணைப்பாளர் மற்றும் முன்பள்ளிகளின் மேற்பார்வையாளர் திருமதி ராசலட்சுமி மயில்வானசிங்கம் அம்மையார் அவர்களினை சிறப்பு விருந்தினர் உரையாற்றுவதற்காக அன்போடும் பண்போடும் அழைத்து நிற்கின்றோம்.
செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் கொடிகாம குடும்ப முன்பள்ளி இணைப்பாளர் செல்வி மிதிலானந்தி அவர்களே, இங்கே எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்த பிரதம விருந்தினராக தென்மராட்சி கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர் மதிப்புக்குரிய திரு க. ஸ்ரீ கணேசன் அவர்களே மற்றும் தென்மராட்சி கல்வி வலய முன்பள்ளிகளின் இணைப்பாளர் செந்தூரன் ஆனந்தி அவர்களே, குடும்ப தலைவிகளே, முன்பள்ளி ஆசிரியர்களே, எனது அன்புக்குரிய மாணவ
முன்பள்ளியைச் சேர்ந்த மாணவ செல்வங்களால் இங்கே மேலத்தைய வாத்தியங்கள் இசைக்கப்பட்டிருந்தது. அங்கே தலைவராக லீடராக அங்கே வருகை தந்த மாணவன் மிகவும் ஸ்மார்ட்டாக, நான் நினைக்கின்றேன் எதிர்காலத்திலே ஒரு நல்ல ஒரு தலைமைத்துவம் கொண்ட மாணவனாக அவன் வளருவான் என்பதில் ஐயமில்லை. சிறந்த முறையிலே எல்லோரையும் வரவேற்ற விதம், அதோடு அங்கே இசைக்குழு சகல மாணவர்களும் இசைத்த விதம் உண்மையில் வரவேற்கத்தக்கது. அங்கே கயல்விழி ஆசிரியர்களை நான் இங்கே பாராட்டுவதுடன் அவை வலைப்படுத்தியதோடு அந்த மாணவ செல்வங்களுக்கும் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பாராட்டுக்களை தெரிவிக்கும் பொழுது உங்கள் கைகளை தட்டும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இங்கே முன்மொழிகளிலே இங்கே மாணவ செல்வங்களால் சிறந்த முறையிலே இங்கே வரவேற்புரை வழங்கப்பட்டது. அத்தோடு இங்கே தேவாரம் சேர்க்கப்பட்டிருந்தது. உண்மையில் நான் எதிர்பார்க்கல ஒரு பெரிய ஒரு தேவாரம். அந்த தேவாரத்தை சிறந்த இசையோட பாடி தனது புராணத்தையும் பாடி அங்கே நிறைவு செய்தமை உண்மையில் நம்ம முதல் இறுதி வரைக்கும் மிக சிறப்பாக நடைபெற்றிருந்தது. இங்கே தலைமையுரையிலே ஒரு சந்தேகத்துடன் தலைவர் அவர்கள் தனது நிகழ்வு சிறப்புற நடந்ததோ என்ற ஒரு கேள்வியை வினாவியிருந்தார். உண்மையிலே அவர் கூறியது போன்று மிக மிக சிறப்புற இங்கே இந்த நிகழ்வு யாவும் நடைபெற்றிருந்தது. உண்மையில் எனது உரை ஒரு நிகழ்வின் மதிப்பீட்டு உரையாக இங்கே அமையும் என்பதனை இங்கே கூறிக்கொள்கின்றேன். இங்கே ஆரம்ப நிகழ்வாக விருந்தினரை வரவேற்று கொடியாமத்தி முன்பள்ளி உண்மையை சிறப்புற அங்கே அந்த நிகழ்வை நடாத்தியிருந்தார். அவருக்கும் எனது பாராட்டுவதோடு அந்த முன்மொழியில் வரவேற்ற மாணவ செல்வங்களுக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். முட்களை மெல்ல மெல்ல எடுத்து எடுத்து அந்த முட்கள் குத்தும் அளவுக்கு அதனை சரி செய்துவிடும். அப்பொழுது அந்த குஞ்சுகளுக்கு முட்கள் குத்த குத்த தாங்கள் பறக்க வேண்டும் என்ற எண்ணப்பாங்குடன் அங்கே தாயுடன் பறக்கும். அப்பொழுது பறக்கும் சந்தர்ப்பத்திலே கீழே விழும் சந்தர்ப்பத்தில் அந்த தாய் பறவை தனது இறகுகளிலே தாங்கி அந்த குஞ்சுகளுக்கு வானத்திலே பறப்பதற்கான வாய்ப்பினை அளிக்கின்றது. இது ராஜாளி பறவை. அது போன்றுதான் அன்பான பெற்றோர்களே, எமது முன்பள்ளி ஆசிரியர்களும் உங்கள் அரை வனப்பில் உங்கள் மடியில் தவழ்ந்த குழந்தைகளை, மெத்தையில் இருந்த குழந்தைகளை மெல்ல மெல்ல அவர்கள் எல்லா இணைப்பாட செயற்பாடினூடாக கற்றல் நடவடிக்கைக்கு முன்னெடுத்து செல்பவர்கள் எமது ஆசிரியர்கள். அந்த வகையிலே எமது ஆசிரியர்களை நீங்கள் மதித்து அவர்களுக்கு உண்மையில் நீங்கள் அந்த சமூக நலம் விரும்பிகள். இங்கே எமது ஆசிரியர்களுக்கோ இல்லாட்டி முன்பள்ளிகளுக்கோ எதுவும் உதவும்
உதவும் மனப்பாங்கு கொண்டிருப்பீர்களாயின் அவர்களுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என உங்கள் சார்பிடம் கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையில் உங்கள் குழந்தைகள் நாளைய தலைவர்கள் என்ற வகையிலே அவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கான ஒழுக்க விழுமிய பண்புகளை வளர்த்து சிறு வயதிலிருந்தே இனிமையாக பேசவும் அத்தோடு பெரியோர்களை மதிக்கவும் போன்ற பழக்கங்களை நீங்கள் கற்றுக் கொடுத்து அவர்களை வளர்க்க வேண்டும் என இவ்விடத்திலே கூறிக்கொண்டு இன்றைய இந்த நிகழ்வுக்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்தமைக்கு கொடிகாம முன்பள்ளி ஆசிரியர்களுக்கும் குடும்ப தலைவிகளுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறந்து விளங்க வேண்டும். விளையாட்டு என்பது வேறு ஒரு வழி என்ற ஒரு எண்ண மனப்பாங்கு காணப்படுகின்றது. அவை முற்றாக ஒழிய வேண்டும். விளையாட்டுகள் உடலுள்ள ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அவற்றின் மூலமாக நாட்டிற்கும் சுய கௌரவத்திற்கும் மதிப்புகள் கிடைக்கப்பெறும் என்பது உண்மையான பிம்பமாக காணப்படுகின்றது. அவற்றை மழலைகள் மத்தியிலே உணர்த்தப்பட வேண்டும் என்பது இந்த செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வுகளின் மிக முக்கியமான
நிகழ்வில் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் செல்வி மிதுலாந்தி பாஸ்கரலிங்கம் அவர்களுக்கும், என்னோடு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இங்கே நீண்ட உரையாற்றி அமர்ந்திருக்கும் திருமதி மயில்வானசிங்கம் ராஜலட்சுமி அவர்களுக்கும், ஏனைய முன்பள்ளி இணைப்பாளர்கள், முன்பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். உண்மையிலே நான் இந்த முன்பள்ளிகளின் விளையாட்டுகள் போன முறை கேட்ட பொழுதும் எனக்கு அது கலந்து கொள்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. முதல் முதல்ல இன்றுதான் ஒரு முன்பள்ளி விளையாட்டு போட்டியிலே செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்விலே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். எமது பாடசாலைகளிலே பெருந்தொகையான ஆளணியரை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு விளையாட்டு நிகழ்வை செய்வதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த குறைந்த எண்ணிக்கையான வளத்தை வைத்துக்கொண்டு ஆசிரியர்களின் முழுதான அந்த உழைப்பை இங்கே நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையாக சிறப்பாக எமது பாடசாலை விளையாட்டு போட்டிகளில் பார்க்க சிறப்பாக இந்த நிகழ்வை நீங்கள் ஒழுங்கமைத்து நல்ல முறையிலே நடத்தி முடித்திருக்கிறீர்கள். அதற்கு உங்கள் எல்லோருக்கும் முதல்ல அந்த பாராட்டுகளை. சரியாக நீங்கள் தண்டனை கொடுத்தால் பிள்ளைகள் ஒரு நாளும் திருந்த மாட்டார். அவை பெற்றோர்களாகிய நீங்கள் பிள்ளைகளோடு எவ்வாறு பழகுகிறீர்களோ அந்த பிள்ளைகளின் முன்னேற்றம் நல்ல சிறப்பாக அமையும். பிள்ளைகளோடு நல்ல முறையிலே நீங்கள் அளவலாவி பிள்ளைகளோடு ஒவ்வொரு நாளும் நீங்கள் இப்ப சின்னனில் இருந்தே அந்த பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். அந்த பிள்ளைகள் நர்சரி முன்பள்ளிக்கு போய் வந்தவுடன் இன்றைக்கு என்ன நடந்தது, என்ன படிக்க நீங்கள், இதுக்கெல்லாம் எங்களுக்கு அறிவு தேவையில்லை. பிள்ளைகளை கேட்கறதுக்கு நாங்கள் படிச்சுட்டு போகணுன்ற தேவையும் இல்லை.
அப்ப பிள்ளைகளோடு நீங்கள் ஒவ்வொரு நாள் கற்றல் செயற்பாடுகளில் பெற்றோரின் பங்கு மிக உயர்வாக காணப்படுகிறது. அப்ப ஒவ்வொரு விடயத்திலேயும் பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் நிதானமாக பிள்ளைகள் ஊக்குவிக்கிற வகையில, பிள்ளைகள் கற்றல்ல மேம்படக்கூடிய வகையில.
விளையாடி திளைத்து முன்பின் நிகழ்வுகளை முன்னேற்ற பாதைகளையும் வகுத்து முன்னணியில் எம் குழந்தைகள் நிற்றல் கண்டு முகமெல்லாம் பூரிப்பால் மகிழ்ந்து, முகமெல்லாம் பூரிப்பால் மகிழ்ந்து, முட்டி நிற்கும் வானம் எட்டும் வரை முதற்படியாய் நின்று, முட்டி நிற்கும் வானம் எட்டும் வரை முதற்படியாய் நின்று, அண்ணாந்து பார்த்து முழு மனதாய் வாழ்த்தி நிற்போரே முன்பள்ளி ஆசான்கள். அண்ணாந்து பார்த்து வாழ்த்தி நிற்போரே முன்பள்ளி ஆசான்கள். அவ்வகையில் நிகழ்வுகளின் வரிசையில் நன்றி உரையினை வழங்குவதற்காக வள்ளுவன் முன்பள்ளி ஆசிரியை ரவீந்திரன் மார்ஷா அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
ஒன்றியின் தலைவர், பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர், வலய இணைப்பாளர்கள், குடும்ப இணைப்பாளர்கள், நடுவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் வயல் பாடசாலை முன்பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். எமது கொடிகாம குடும்ப முன்பள்ளிகளின் விளையாட்டு விழாவிற்கு பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு கானா ஸ்ரீ கணேசன் அவர்கள், ஆசிரிய ஆலோசகர் கணிதம், தென்மராட்சி கல்வி வலய அவர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.